Hi hello welcome to Friday morning. இன்றைக்கி காலையிலேயே அழகாக சூரிய நமஸ்காரம் பண்ணிவிட்டு சூரிய உதயத்தை பார்த்துட்டு கீழே போய் வாசலில் கோலமெல்லாம் போட்டுடலான்ட்டு நெல்லிக்கோலம் தான் போட்டேன். ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு. கோலத்துக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமைனால வேப்பிலையும் செம்பருத்தியும் பறித்து கோலம் சென்டரில் அழகாக வச்சுட்டு வந்துட்டேங்க. நைட்டில் கொஞ்சம் பழைய சாதம் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வடித்து இன்றைக்கி தயிர் சாதம் பண்ணிடலாம் மார்னிங்க்குன்ட்டு ஒரு அடுப்பில் இட்லி ஊற்றி வச்சாச்சு. ஏன்னா நேற்று நைட்டு இட்லி சாம்பார் வச்சேன், அது கொஞ்சம் மீதம் இருந்தது. ஸோ அதுக்கு இட்லி ஊற்றி குழந்தைகளுக்கு வச்சுட்டு எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் பழைய சாதத்தை அப்படியே வடித்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் அழகாக சூப்பராக இருக்குங்க. ஸோ சாப்பாடை வந்து கரைக்கக்கூடாது. சாப்பாடு தண்ணி மட்டும் இருத்துட்டு அதை உப்பு போட்டு தனியாக குடிக்கிறதுக்கு வச்சுட்டு சாப்பாடை ஒரு அடுப்பில் வந்து அழகாக வித விதையாக இருக்கும். அந்த சாப்பாடு எடுத்து தயிர் சாதம் கிண்டி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி பொரியல் வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு அதிகமாக இருந்தது. ஸோ அதை போட்டு பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியலுக்கு வெங்காயமும் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு ஈக்குவலாக போட்டுக்கணும். ஸோ ஒன்றுமே இல்லைங்க, அதுக்கு வெறும் மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூளும் மட்டும் போட்டுட்டு கடைசியாக லைட்டாக தேங்காய் ஊற்றி அப்படியே பிரட்டினோம்னா கத்திரிக்காய் செம்மையாக அல்டிமேட்டாக இருக்குங்க. அது அது சுடு சாப்பாட்டில் பிரட்டி சாப்பிட்றதுக்கு சான்ஸே இருக்காது. ஸோ நல்ல வெங்காயமெல்லாம் வதங்கினதுக்கப்புறம் இந்த தண்ணியில் போட்ட உருளைக்கிழங்கு கத்திரிக்காயும் எடுத்து வடித்து அழகாக அந்த மசால் பொடியெல்லாம் போட்டு நல்லா பிரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் நல்லா அது வேகிற அளவுக்கு செட்டில் ஆகிற வரைக்கும் விட்டுறணும். ஸோ நல்லா அதை மசாலாவோட மிங்கிள் ஆனதுக்கப்புறம் கரெக்டாக பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக அப்படியே தேங்காய் அப்படியே போட்டு அப்படியே தூவி இறக்கிடணும். ஸோ அப்படியே நல்லா மணமாக இருக்கும். மோஸ்ட்லி இது வந்து தேங்காய் எண்ணெயில் பண்ணோம்னா நல்லா இன்னும் ஃப்ரைக்கு நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இட்லியுமே ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஸோ பொரியல் எல்லாமே பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. சுடு சாப்பாடில் போட்டு சாப்பிட்றதுக்கு இட்லி எல்லாமே எடுத்து வச்சுட்டு இட்லி சாம்பாரையும் சூடு பண்ணி வச்சுட்டேன் கொஞ்சம். ஸோ எவ்வளோ சாம்பார் எப்படிங்க வேஸ்ட் பண்ணுறதுன்ட்டு கொய்யாப்பழமும் கட் பண்ணி வச்சுட்டேன் ஹஸ்பண்டுக்கு பொண்ணுங்களுக்கெல்லாம் ஸ்நாக்ஸுக்கு. ஸோ தயிர் சாதம் மணமாக இருந்தது. ஸோ அதையும் சாப்பிட்லான்ட்டு கூடவே ஸ்வீட் கார்ன் எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களும் எல்லாமே பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டாங்க. மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பாத்திரம்லாம் கொஞ்சம் மேலேருந்து அட்டாளியில் எடுத்து கொஞ்சம் கழுவி வச்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் வாசலெல்லாம் கழுவி விட்டுட்டு அட்டாளியில் இருந்த பொருள் எல்லாமே நீட்டாக பாத்திரமெல்லாம் கழுவி காய வச்சுட்டேன் வெயிலில். ஈவினிங் போய் நான் தான் பொண்ணுங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்தேன். ஸோ இந்த வாண்டுகளை ரெண்டையும் கூப்பிட்டுட்டு மேய்க்கிறக்குள்ளே ஒரு வழி ஆயிருங்க. ரெண்டும் அங்கே பாருங்கள், ஸ்கூல் போகும்போது எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக போகிறாங்க, வரும்போது எவ்வளோ டயர்டு பாருங்கள். ஸோ வெள்ளிக்கிழமைங்கிறதுனால துளசி மாடத்துக்கும் வெளியே வாசல் நிலவுலையும் கோலம் போட்டாச்சு. இன்றைக்கி அழகாக அற்புதமான இயற்கை காட்சிங்க, அவ்வளோ அழகாக இருந்தது. ஸோ மேற்க வந்து சூரியன் மறையிறது வந்து அவ்வளோ அழகாக காமிச்சிருந்த மாதிரி அப்படியே ரெட் கலரில் இருந்ததுங்க. ஸோ அப்படியே ரசிச்சுட்டே ஈவினிங் போச்சுங்க.